வணக்கம்டா புள்ள.
வணக்கம்டா புள்ள, நீங்களே ஆரம்பிச்சிட்டீங்களாடா?
அவ்வளவுதான், ஆரம்பிக்க வேண்டியதுதான். சாம்சங்ல என்ன புதுசா இருக்கு?
சாம்சங்ல மனமான பொருளா இன்னைக்கு இறக்கி இருக்கோம். பூரா கலர் கலரா ரகரகமா இருக்கு. வாங்க பாத்தரலாம் அதை பத்தி. Welcome to mass mobile. நம்ம மாஸ் மொபைல் இன்னைக்கான டுடே கலெக்ஷன் சாம்சங் பத்தியானதான். வாங்க அது என்னென்ன டீட்டெயில் உங்களுக்கு காமிக்கிறேன். சாம்சங்னாலே மிட் ரேஞ்சில இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லா மொபைலும் நல்லா பக்காவா கொடுப்பாங்க. அதுதான் சாம்சங். அந்த மாதிரி ஒரு மாடல் தான் சாம்சங் எம் ஜீரோ ஃபோருங்கிற மாடல். சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரியில four G B RAM, one twenty eight G B internal storage, வெறும் ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு நம்ம மாஸ் மொபைல உங்களுக்கு தரோம். அடுத்த பொருள் பார்த்துக்கிட்டீங்கன்னா சாம்சங்ல M fifty five, five thousand m A H battery, one twenty watts refresh rate, in display finger பிரிண்டோட வரக்கூடிய மாடல். இந்த மாடலோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்க்கு தரலாம். Eight G B RAM, two five six six G B storage, brand warranty இன்னும் ஃபைவ் மந்த்க்கு அவைலபிளா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு டெமோ யூனிட் சாம்சங்ல A fifty five, eight G B RAM, two fifty six G B, ஒரு பெஸ்ட் பிரைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம பிரைஸ் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா Samsung Galaxy F fifty four, I P ரேட்டிங்கோட வரக்கூடிய மாடல், பிராண்ட் நியூ கண்டிஷன்ல எட்டு ஜிபி ரேம், இரநூத்தம்பத்தாறு ஜிபி, நம்ம கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தரலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்னாப் டிராகன் ப்ராசஸர்ல ஸ்னாப் டிராகன் ட்ரிபிள் எயிட் ப்ராசஸர்ல வரக்கூடிய model Samsung F S twenty one எஃப்ங்கிற model, எட்டு ஜிபி ரேம், இரநூத்தம்பத்தாறு ஜிபி இன்டர்னல் ஸ்டோரேஜ், நம்ம கொடுக்குற பிரைஸ் பதினாறாயிரம் ரூபாய்க்கு தரலாம். அடுத்து பாத்தீங்கன்னா எஃப் பதினஞ்சுங்கிற மாடல். இது பாத்தீங்கன்னா five G device, six thousand m A H battery வரும். சார்ஜ் சுமார் ரெண்டு நாளைக்கு சாலிடா தாங்கும். இது நம்ம கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா eight G B RAM, one twenty eight G B, வெறும் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் தரோம். அடுத்து பாத்தீங்கன்னா சாம்சங்ல ஏ பதினாறு, ஏ பதினாறு எட்டு ஜிபி ரேம், நூத்தி இருபத்தெட்டு ஜிபி இன்டர்னல் ஸ்டோரேஜ், நம்ம கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம தரலாம். அடுத்து பாத்தீங்கன்னா சாம்சங்ல எஃப் ஏ பதினஞ்சு, ஏ பதினஞ்சுல நம்மகிட்ட சிக்ஸ் ஜிபி ரேம் அவைலபிளா இருக்கு, எயிட் ஜிபி ரேம் அவைலபிளா இருக்கு. இது நம்ம கிட்ட எப்ப வந்தீங்கன்னாலும் அவைலபிளா இருக்கும். தீர தீர இந்த ஸ்டாக் வந்துகிட்டே இருக்கும். இது நம்ம எயிட் ஜிபி ரேம் நம்ம கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும், சிக்ஸ் ஜிபி ரேம் நம்ம கொடுக்குற பிரைஸ் பாத்தீங்கன்னா பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம தரலாம். அடுத்த மாடல் பாத்தீங்கன்னா எம் தேர்ட்டி ஃபைவ்ங்கிற மாடல். இந்த மாடல் பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்குற பிரைஸ் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தரலாம். Six G B RAM, one twenty eight G B internal storage, brand warranty பாத்தீங்கன்னா வர பத்தாவது மாசம் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இதோட battery m A H six thousand m A H battery வந்துடும். அடுத்து பாத்தீங்கன்னா ஓல்டு மாடல்ல ஒரு நல்ல கண்டிஷன்ல சாம்சங் ஏ தேர்ட்டி ஒன்னு, எட்டு ஜிபி ரேம், நூத்தி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ் நம்ம கொண்டு வந்துருக்கோம். இது நம்ம பாத்தீங்கன்னா வெறும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம தந்துட்டு இருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா சாம்சங்ல எஸ் டுவெண்ட்டி டூ பிளஸ் வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு, வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு Samsung S twenty two plus series எங்கேயுமே மார்க்கெட்ல கிடைக்காது. எட்டு ஜிபி ரேம் நம்ம நூத்தி இருபத்தெட்டு ஜிபி நம்ம வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். அடுத்து பாத்தீங்கன்னா S twenty two, S twenty two பாத்தீங்கன்னா எட்டு ஜிபி ரேம், இரநூத்தம்பத்தாறு ஜிபி ஸ்டோரேஜ், வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்கு தான் தரோம். அடுத்து பாத்தீங்கன்னா சாம்சங்ல எஸ் டுவெண்ட்டி ஒன் அல்ட்ரா. அல்ட்ரால இந்த கண்டிஷன் எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது. அவ்வளோ ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல இருக்கும். ஒரு சின்ன புள்ளி கூட இருக்காது. அவ்வளோ ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல நம்ம வெறும் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம தரோம். Twelve G B RAM, two fifty six G B internal storage. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாடல் தான் சாம்சங்லேயே எஸ் சீரியஸ்ல எஃப் சீரீஸ்ல பேர் வாங்கி கொடுத்த மாடல் தான் இந்த model Samsung S twenty F E five G model. இது பாத்தீங்கன்னா ஸ்னாப் டிராகன் ப்ராசஸர்ல ஒரு ஒரு பிராண்ட் நியூ கண்டிஷன்ல எட்டு ஜிபி ரேம் நூத்தி இருபத்தெட்டு ஜிபி பாக்ஸ் கம்ப்ளீட் ஃபுல் கிட்டோட வெறும் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம தரலாம். நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த மொபைல் இந்த மாடல். இந்த மாதிரியான கலர் கலரான மொபைலை நீங்க வாங்கணும்னா மனமான மாஸ் மொபைலை ஃபாலோ பண்ணிக்கங்க.